இன்றைக்கி நான் உங்களுக்கு சிங்களத்தில் இருக்கிற பயத்தை இல்லாமாக்கி சிங்களம் சரியான லேசு, இப்படி கதைச்சா கொஞ்ச நாளில் கதைக்கலாம் அந்த மாதிரியான உணர்வை ஏற்படுத்துறதுக்காக ஈஸியாக ஒரு தலைப்படுத்தி விளங்கப்படுத்த போகிறேன். நிகழ்காலத்தில் எப்படி sinhala வசனங்களை அமைக்கலாம், நிகழ்காலத்தில், அதாவது சாதாரணமாக ப்ரெசன்ட் டென்ஸில். இப்போ தமிழில் அதை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ஒவ்வொரு எழுவாய்க்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பயனிலையே நாங்கள் தமிழில் முடிக்க வேணும். இப்போ உதாரணமாக பார்த்தோம்னு சொன்னால் அவர் என்று தொடங்கினா வருகிறார், அவர் வருகிறார். இந்த வருதல் என்ற சொல் எடுத்து இவ்வளோத்தையும் விளங்கப்படுத்துகிறேன். இப்போ வருதல் என்றதை எடுத்தோம்னு சொன்னால் அவர் என்று போட்டோம்னா வருகிறார் என்று பேர். அவர் வருகிறார், அவன் வருகிறான், நான் என்று போட்டால் வருகிறேன், அவள் வருகிறாள், அது வருகிறது, அவர்கள் வருகிறார்கள், நாங்கள் வருகிறோம், நீ வருகிறாய். இந்த மாதிரி நாங்கள் என்ன எழுவாயில் தொடங்குகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பயனிலே முடிக்க வேணும். ஏழு எழுவாய் இருந்தால் ஏழு பயனிலே நாங்கள் முடிக்க வேணும். ஆனால் சிங்களத்தில் சரியான லேசு, அதுவும் பேச்சு சிங்களத்தில் சரியான லேசு. பாருங்கள், நீங்கள் எத்தனை எழுவாயை பயன்படுத்தினாலும் இப்போ தமிழில் எத்தனை எழுவாயை பயன்படுத்துகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இவ்வளோத்தையும் நாங்கள் மாற்ற வேணும், பயனிலே மாற்ற வேணும். ஆனால் சிங்களத்தில் இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரே சொல் தான் வரும். இப்போ வருதல் என்ற சொல் எடுத்தோம்னா நிகழ்காலத்துக்கு நாங்கள் மாற்றும் போது எனவா, ஒரே ஒரே சொல் தான் வரும், எனவா என்ற சொல். இப்போ வருதல் என்ற எடுத்தோம்னா எனவா என்ற சொல். இப்போ எழுவா என்ன போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி பயனிலை அதுவாகவே மாறும். இப்போ உதாரணத்துக்கு நான் வருகிறேன் மம எனவா. இப்போ இதை பார்த்தோம்னு சொன்னால் அவர் வருகிறார் எயா எனவா, அவன் வருகிறான் அரு எனவா, நான் வருகிறேன் மம எனவா, அவள் வருகிறாள் எய எனவா, அக்கா வருகிறாள் அக்கா எனவா. இப்போ நாய் வருகிறது பல்லா எனவா, அவர்கள் வருகிறார்கள் யாலா எனவா, நாங்கள் வருகிறோம் அப்பி எனவா, நீ வருகிறாய் உம்ப எனவா, நீங்கள் வாரீங்க ஒயா எனவா. இந்த மாதிரி இப்போ நிகழ்காலத்தை காட்டுறதுக்கு சாதாரணமான வினைச்சொல் சிங்களத்தில் நவா நவாண்டு முடியும். சிங்களத்தில் எழுதினோம்டா ஏ ந வா, இப்படி நவா நவாவில் முடியும். இந்த நவா நவாவில் வாரது ப்ரெசன்ட் டென்ஸை குறிக்கும், சாதாரண நிகழ்காலத்தை குறிக்கும். இந்த நவா நவாண்டு வாரதில் வேறு உதாரணங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ யனவா, யனவான்னு சொன்னால் போகிறது, யனவா போகிறது. இப்போ ஒயா யானவா நீங்கள் போகிறீங்க, தாத்தா யானவா அப்பா போகிறார், சார் யானவா சார் போகிறார், மேடம் யானவா மேடம் போகிறாங்க, ஒயாலா யானவா நீங்கள் போகிறீங்க, பல்லா யானவா நாய் போகுது, கரண்டைக்கு யானவா கரண்ட் போகுது. இந்த மாதிரி என்ன வேணாலும் மாற்றிக்கொள்ளலாம். அகனவா, அகனவான்னு சொன்னால் கேட்குறது, அகனவா அதை என்ன வேணால் மாற்றிக்கொள்ளலாம். ஒயா அகனவா நீங்கள் கேட்குறீங்க, ஏயால் அகனவா அவங்க கேட்குறாங்க, அம்மா அகனவா அம்மா கேட்குறாங்க, தம் மல்லி அகனவா தம்பி கேட்குறான், அக்கா அகனவா அக்கா கேட்குறாள். இந்த மாதிரி மாறும். இப்போ உதாரணத்துக்கு இன்னொன்று எடுத்தோம்னா பலனவா, බලනවා. ඔයා බලනවා நீங்கள் பார்க்குறீங்க. ඔයා මොනවදෝ බලනවා நீங்கள் ஏதோ பார்க்குறீங்க. ඔයා පොත බලනවා நீங்கள் புத்தகத்தை பார்க்குறீங்க. ඔයා පොත බලනවා நீங்கள் புத்தகத்தை பார்க்குறீங்க. அந்த மாதிரி. එයා බලනවා அவர் பார்க்குறார். එයාලා බලනවා அவங்க பார்க்குறாங்க. தாத்தா බලනවා அப்பா பார்க்குறார். சார் බලනවා சார் பார்க்குறார். இந்த மாதிரி பாருங்கள், தமிழை மாதிரி இல்லை, எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரே ஒரே வினைச்சொல் தான். கிட்டத்தட்ட இங்கிலீஷ் மாதிரி, என்ன கிட்டத்தட்ட இங்கிலீஷ் மாதிரி தான் எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி மாறி வரும். இங்கிலீஷில் கூட அந்த சிங்குலர் ப்ளூரலில் நாங்கள் பார்த்து மாற்ற வேணும். ஆனால் இதில் அதை விட லேசு. இப்போ இதை வச்சு எப்படி கேள்வி அமைக்கிறேன்னு சொன்னால், தமிழில் ஆவண்ணா வருதானே கேள்வி அமைக்க, வருகிறார் ஆ, வருகிறாரா, வருகிறானா, வருகிறேனா, இந்த மாதிரி ஆவண்ணா வருதானே கேள்வி எழுத்து. இதுக்கு சமனானது த எழுத்து, த த என்று வரும். இப்போ நாங்கள் இதை கேள்வி ஆக்கிறதுக்கு தமிழை மாதிரியே இதுக்கு பக்கத்தில் த எழுத்தை போட்டால் சரி. இப்போ த என்னவா த, இது ஆற முன்னுக்கு பேர் சொல்ல போடுறோமோ அதுக்கு இது மாதிரி இது மாறும். நீங்கன்னு சொன்னால் ஒயா, ஒயா என்னவாத, ஒயா என்னவாண்டா நீங்கள் வாரீங்க. ஒயா என்னவாத நீங்கள் வாரீங்களா, ஒயா என்னவாத நீங்கள் வாரீங்களா, ஒயா யானவா நீங்கள் போகிறீங்க, ஒயா யானவாத நீங்கள் போகிறீங்களா, ஒயா யானவாத நீங்கள் போகிறீங்களா. இதில் sinhala எழுத்தை போட்டோம்னு சொன்னால் இப்படி வரும். ஒயா யானவாத நீங்கள் போகிறீங்களா, சார் யானவாத, சார் யானவாத, சார் போகிறீங்களா, மேடம் யானவாத, மேடம் போகிறீங்களா, மிஸ் யானவாத, மிஸ் போகிறீங்களா, அக்கா யானவாத, அக்கா போகிறீங்களா, மல்லி யானவாத, தம்பி போகிறீங்களா. இப்போ ஒயான்னு சொன்னால் நீங்கள், ஒயா நீங்கள், தம்பி நீங்கள் போகிறீங்களா அப்படி கேட்கும்போது தம்பின்னு சொன்னால் மல்லி, ஒயான்னு சொன்னால் நீங்கள், போகிறீங்களா யானவாத த போடுவோம். அப் அப்போ தம்பி நீங்கள் போகிறீங்களா அப்படி கேட்கும்போது மல்லி ஒயா யானவாத, மல்லி ஒயா யானவாத நீங்கள் போகிறீங்களா, ஒயா அகனவாத கேட்குறீங்களா, ஒயா அகனவாத நீங்கள் கேட்குறீங்களா, நீங்கள் ஏதாவது கேட்குறீங்களா, ஏதாவதுன்னு சொன்னால் மொனவஹரி, மொனவஹரி ஏதாவது. அப்போ நீங்கள் ஏதாவது கேட்குறீங்களா, மொனவஹரின்னு சொன்னால் ஏதாவது, நீங்கன்னு சொன்னால் ஒயா, அகனவாத கேட்குறீங்களா, நீங்கள் ஏதாவது கேட்குறீங்களா, ஒயா மொனவஹரி அகனவாத. அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, நாம் தமிழில் எப்படி வசனங்கள் அமைக்கிறோமோ தமிழ் மொழி நடையில் தமிழ் மொழி நடையிலேயே sinhala வசனங்களே அமைக்கலாம். நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு விதமான வசனங்கள் தமிழ் மொழி நடையிலேயே நீங்கள் பாவிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு தம்பி நீங்கள் போகிறீங்களா, அதே மாதிரி தான் இந்த இங்கிலீஷ் மாதிரி அதை மாற்றணும் இதை மாற்றணும் இதை நடுவில் போடணும் அப்படி இல்லை. நாம் எப்படி வசனம் அமைக்கிறோமோ அதே மொழி நடையில் ஈஸியாக வசனம் அமைக்கலாம். அப்போ அதுக்கான சொற்களை தெரிஞ்சிருந்து வசனம் அமைக்க தெரிஞ்சிருந்தால் சரி. இப்போ தம்பி நீங்கள் போகிறீங்களா, மல்லி ஒயா யானவாத, மல்லி ஒயா யானவாத, தம்பி நீங்கள் போகிறீங்களா, தம்பி நீங்கள் கேட்குறீங்களா, மல்லி ஒயா அகனவாத, தம்பி நீங்கள் வாரீங்களா? மல்லி ஒயா என்னவத, மல்லி ஒயா என்னவத, தம்பி நீங்கள் வாரீங்களா? அதே மாதிரி நீங்கள் பார்க்குறீங்களா? ஒயா பலனவத, மொனவரி பலனவத, ஏதாவது பார்க்குறீங்களா? ஏதாவது மொனவஹரி ஒயா நீங்கள். அப்போ ஒயா மொனவஹரி பலனவத, நீங்கள் ஏதாவது பார்க்குறீங்களா? ஒயா மொனவரி பலனவத, நீங்கள் ஏதாவது பார்க்குறீங்களா? இந்த மாதிரி பாருங்கள். தமிழமாய்த்தான் என்ன, இதுக்கு பக்கத்தில் ஆவண்ணா சேர்க்குற மாதிரி இதுக்கு பக்கத்தில் த எழுத்து சேர்ப்போம். ஆவண்ணாக்கு ஏற்ற மாதிரி இது மாறும். ஆவண்ணாக்கு ஏற்ற பொருளோடு அது மாறும். யானவத போகிறீங்களா? அல்லது சார் யானவத, சார் போகிறாரா, சார் போகிறாரா, சார் யானவத, மேடம் யானவத, மேடம் போகிறாங்களா, ஒயா யானவத, நீங்கள் போகிறீங்களா, அந்த மாதிரி வரும். இன்னொரு பகுதியை பார்ப்போம். நே, நேன்னு சொன்னால் நே எழுத்து, நே அது கேள்விச்சொல். நே என்று வரும்போது நாங்கள் ஏன தானே அப்படி கேட்போம். என்ன போகிறீங்க, என்ன போகிறீங்க, என்ன என்ன அல்லது போகிறீங்க தானே அந்த மாதிரி கேட்போம். என்ன அல்லது தானே. இப்போ எனவானே போகிறீங்க என்ன, ஒயா ஒயா போட்டால் போகிறீங்கன்னு மு முடியும். அப்போ ஒயா நம்ம கேட்க வேணும், ஒயா எனவானே நீங்கள் போகிறீங்க என்ன, நீங்கள் போகிறீங்க தானே, ஒயா எனவானே, ஒயா எனவானே. அந்த தானே என்று கேட்கும்போது நேயும் பயன்படுத்தலாம் அல்லது நேத, நேதையும் பயன்படுத்தலாம். நேத போகிறீங்க தானே, ஒயா எனவா நேத, நீங்கள் போகிறீங்க தானே. அல்லது நம்ம எப்படி கேட்போம், நீங்கள் போகிறீங்கண்ணே, நாளைக்கு வாரீங்கண்ணே அப்படி கேட்போம். அந்த டைமில் இந்த நே என்றது கூடுதலாக பயன்படுத்தலாம் அல்லது தானே என்று பயன்படுத்தும் நேத, ரெண்டையும் மாறி மாறி பயன்படுத்தலாம். எல்லாம் ஒரே பொருள் தான். இப்போ நாளைக்கு வாரீங்கண்ணே அப்படி கேட்கும்போது நாளைக்கு என்று சொன்னால் ஹேட்ட, நாளைக்கு ஹேட்ட. அப்போ நாளைக்கு வாரீங்க தானே, ஹெட்ட எனவா நேத, நாளைக்கு வாரீங்க தானே, ஹெட்ட எனவா நேத, நாளைக்கு போகிறீங்க தானே. ஒரு பேட்டர்ன். இந்த வினைச்சொல் நம்ம மாற்றினோம்னா சரி, ஒரு ஐம்பது வினைச்சொல் படிச்சிங்கன்னு சொன்னால் ஒரே பேட்டர்னை வச்சு ஒரு ஐம்பது வசனத்தை உரு உடனே உருவாக்கலாம். இப்போ நாளைக்கு போகிறீங்க தானே, ஹெட்ட யனவா நேத, நாளைக்கு போகிறீங்க தானே, ஹெட்ட யனவா நேத. நாளைக்கு வாரீங்க தானே, ஹெட்ட எனவா நேத. நாளைக்கு சொல்கிறீங்க தானே, ஹெட்ட கியனவா நேத, ஹெட்ட கியனவா நேத, நாளைக்கு சொல்கிறீங்க தானே. அல்லது ஹெட்ட கியனவானே, நாளைக்கு சொல்கிறீங்கண்ணே, நாளைக்கு சொல்கிறீங்கண்ணே. அல்லது நாளைக்கு சொல்கிறீங்க தானே, ஹெட்ட கியனவானே, ஹெட்ட ஹெட்ட கியனவா நே. நாளைக்கு கதைக்கிறீங்கண்ணே அப்படி சொல்லும்போது ஹெட்ட கதா கரணவா, நாளைக்கு கதைக்கிறீங்க, ஹெட்ட கதா கரணவா. கதைக்கிறீங்க மட்டுமில்லை, நீங்கள் என்ன முன்னால் பேர் சொல்ல போகிறீங்க அதுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அவர் நாளைக்கு கதைக்கிறாரேனே, அவர் நாளைக்கு கதைக்கிறாரேனே அப்படி சொல்லும்போது அவருக்கு ஏயா, அவருக்கு ஏயா, ஹெட்ட நாளைக்கு, அவர் நாளைக்கு, ஏயா ஹெட்ட கதா கரணவானே, கதைக்கிறார் தானே, அவர் நாளைக்கு கதைக்கிறார் தானே, ஹெட்ட ஏயா கதா கரணவானே, நாளைக்கு அவர் கதைக்கிறாரானே அப்படி.
நாளைக்கு இதை அனுப்புறீங்க தானே, அப்படி நாளைக்கு அனுப்புறீங்க தானே. ஹெட்ட யவனவா, யவனவாண்டா அனுப்புறது. ஹெட்ட யவனவானே, நாளைக்கு அனுப்புறீங்க தானே. ஹெட்ட நாளைக்கு, யவனவா அனுப்புறீங்க, ஒயா நீங்கள் தானே அனுப்புறீங்கண்ணே ரெண்டு நான் முன்னு முன்னால் இருக்கிற ஆட்கள் தானே கேட்போம். அப்போ நாளைக்கு அனுப்புறீங்க தானே. ஹெட்ட யவனவா, யவனவாண்டா அனுப்புறது. ஹெட்ட யவனானே, நாளைக்கு அனுப்புறீங்க தானே. இப்போ இந்த ஃபைலை சொல்லும்போது இந்த ஃபைலை, இந்த ஃபைலை மே இந்த, மே இந்த ஃபைலை சொல்லும்போது ஃபைல் எக்க. எப்போவுமே உயிரில்லாத ஒரு இங்கிலீஷ் சொல் வரும்போது அதை சிங்களமாக்குறதுக்கு அவங்க எக்க பயன்படுத்துவாங்க, எக்க என்ற சொல். அப்போ ஃபைலை என்று சொல்லும்போது ஃபைல் எக்க, ஃபைல் எக்க, ஃபைல் எக்க யவனவானே, ஃபைல் அனுப்புறீங்க தானே. ஃபைல் எக்க யவனவானே, ஃபைல் எக்க யவனவானே, ஃபைல் அனுப்புறீங்க தானே. ஹெட்ட நாளைக்கு, நாளைக்கு ஃபைல் அனுப்புறீங்க தானே. ஹெட்ட ஃபைல் எக்க யவனவானே. நாளைக்கு ஆஃபீஸுக்கு வாரீங்க தானே அப்படி கேட்கும்போது நாளைக்கு ஆஃபீஸுக்கு வாரீங்க தானே, லேசு. நாளைக்கண்டா ஹெட்ட, ஆஃபீஸுக்குன்னு சொல்லும்போது ஆஃபீஸ் எக்கட்ட, ட எழுத்து வந்து இக்கு, அவ்வளோதான். ட எழுத்து இக்கு. ஆஃபீஸ் எக்கன்னு சொன்னால் ஆஃபீஸ். அப்போ ஆஃபீஸ் எக்கட்ட ஆஃபீஸுக்கு, நாளைக்கு ஆஃபீஸுக்கு ஹெட்ட ஆஃபீஸ் எக்கட்ட, நாளைக்கு ஆஃபீஸுக்கு ஹெட்ட ஆஃபீஸ் எக்கட்ட என்னவானே வாரீங்க தானே, நாளைக்கு ஆஃபீஸுக்கு வாரீங்க தானே. ஹெட்ட ஆஃபீஸ் எக்கட்ட என்னவானே, நாளைக்கு ஆஃபீஸுக்கு வாரீங்க தானே. ஹெட்ட ஆஃபீஸ் எக்கட்ட என்னவானே. இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். ஹெட்ட ஆஃபீஸ் எக்கட்ட යනවன்னு சொல்லுவோமே, යනවා නේ, හෙට ඔෆිස් එකට යනවානේ. இது ஒரு கேள்வி. ஹெட் அதே மாதிரி ஒரு பேட்டர்னை ஒவ்வொரு வசனத்துக்கும் ஒரு பேட்டர்னாக எடுத்தீங்கன்னு சொன்னால் அழகாக வசனங்கள் அமைக்கலாம். இப்போ நாளைக்கு ஆஃபீஸுக்கு போகிறீங்க தானே, இதில் ஒன்றும் இல்லை, பெரிய வசனமாக இருக்கு, சரியான லேசு பாருங்க. ஹெட்டன்னு சொன்னால் நாளைக்கு, ஆஃபீஸ் எக்கன்றது ஒரு இங்கிலீஷ் சொல்ல சிங்களமாக்குறதுக்கு. ஹெட்ட ஆஃபீஸ் எக்க நாளைக்கு ஆஃபீஸ், ட வந்து இக்கு. அப்போ ஹெட்ட ஆஃபீஸ் எக்கிட்ட நாளைக்கு ஆஃபீஸுக்கு යනவானே போகிறீங்க தானே. இப்போ நான் மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லி எடுக்கிறேன். இப்போ அவர்ன்னு சொன்னோம்டா இவர்த்த அவருக்கு போடுவோம் ஏயா, ஏயா அவர், நாளைக்கு அவர் ஆஃபீஸுக்கு போகிறார் தானே அப்படி கேட்கும்போது ஏயா அவர், ஹெட்ட நாளைக்கு, ஆஃபீஸ் எக்கட்ட ஆஃபீஸுக்கு, යනவானே போகிறார் தானே, ஹெட்டையா ஆஃபீஸ் எக்கட்ட යනவானே. பெரிய வசனமாக இருக்கும், ஆனால் அதுக்குள்ள ஒன்றுமே இல்லை. ஹே ஏயான்னு சொன்னால் அவர், தமிழமாய் அப்படியே கோர்த்து கோர்த்து போகிறதான் சொற்களை. ஏயா அவர், ஹெட்ட நாளைக்கு, ஆஃபீஸ் எக்கட்ட ஆஃபீஸுக்கு, යනவானே போகிறார் தானே. இப்போ இந்த ஆஃபீஸ்ன்ற இடத்துல வேறு உங்களுக்கு தேவையான இங்கிலீஷ் சொல்ல போடுங்க. நாளைக்கு மார்க்கெட்டுக்கு போகிறீங்க தானே, நாளைக்கு மார்க்கெட்டுக்கு போகிறீங்க தானே அப்படி கேட்கும்போது ஹெட்ட மார்க்கெட் எக்கட்ட, நாளைக்கு மார்க்கெட்டுக்கு போகிறீங்க தானே, ஹெட்ட மார்க்கெட் எக்கட்ட යනவானே போகிறீங்க தானே. நாளைக்கு மினிஸ்ட்ரிக்கு போகிறீங்க தானே, நாளைக்கு மினிஸ்ட்ரிக்கு போகிறீங்க தானே, ஹெட்ட மினிஸ்ட்ரி எக்கட்ட යනவானே, நாளைக்கு மினிஸ்ட்ரிக்கு போகிறீங்க தானே. இப்போ යනவானேன்னு சொன்னால் போகிறீங்க தானே.
யனவாதன்னு சொன்னால் போகிறீங்களா? யனவாத போகிறீங்களா? நாளைக்கு மினிஸ்ட்ரிக்கு போகிறீங்களா? ஹெட்ட மினிஸ்ட்ரி எக்கட்ட, நாளைக்கு மினிஸ்ட்ரிக்கு யனவாத போகிறதா, போகிறீங்களா, போகிறாரா, போகிறானா, என்ன என்ன வேணாலும் நீங்கள் என்ன பேர் சொல்ல போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாறும். இப்போ நாளைக்கு மீட்டிங்க்கு போகிறதானே, நாம அப்பி, நாமன்னு சொன்னால் அப்பி அல்லது நாங்கள், அப்பி ஹெட்ட நாங்கள் நாளைக்கு, அப்பி ஹெட்ட நாங்கள் நாளைக்கு. இப்போ ஆஃபீஸுக்கு பதிலாக என்ன வேணா சொல்ல போடலாம் தானே இங்கிலீஷ் சொல்ல. அப்போ நாங்கள் நாளைக்கு மீட்டிங்க்கு போகிறதானே அப்படி கேட்க போகிறோம். நாங்கள் நாளைக்கு மீட்டிங் போகிறதானே. அப்பி ஹெட்ட நாங்கள் நாளைக்கு ஆஃபீஸ் எக்கட்ட ஆஃபீஸுக்கு, அதுக்கு பதிலாக மீட்டிங் எக்கட்ட. மீட்டிங் மீட்டிங்க்குன்னு சொல்கிறதுக்கு மீட்டிங் டேன்னு வராது, இங்கிலீஷ் சொல் போட்டால் எக்க போடணும், அதுதான் sinhala சொல்ல மாத்திர முறை. அப்போ இக்குக்கு ட எழுத்து, மீட்டிங் எக்கட்ட மீட்டிங்குக்கு, අපි හෙට මීටින් එකට நாங்கள் நாளைக்கு மீட்டிங்க்கு යනවද போகிறதா, நாங்கள் நாளைக்கு மீட்டிங் போகிறதா, மீட்டிங்க்கு போகிறதா. හෙට අපි ඔෆිස් එකට යනවද, ஆஃபீஸுக்கு போகிறதா, மீட்டிங் එකට යනවද மீட்டிங்க்கு போகிறதா, மினிஸ்ட்ரிக்கு போகிறதா மினிஸ்ட்ரி එකට යනවද, கொழும்புக்கு போகிறதா கொழம்பட்ட යනවද அல்லது கொழம்ப යනවද, எல்லாம் ஒன்று தான். நாங்கள் நாளைக்கு வேலைக்கு போகிறதா, අපි හෙට වැඩට යනවද, වැඩට යනවද. நாங்கள் நாளைக்கு இன்டர்வியூக்கு போகிறதா, நீங்கள் நாளைக்கு இன்டர்வியூக்கு போகிறதா அப்படி கேட்கும்போது நீங்கள் நாளைக்கு இன்டர்வியூக்கு போகிறதா, நீங்கன்னு சொன்னால் ஒயா, நீங்கள் ஒயா, ஒயா ஹெட்ட நீங்கள் நாளைக்கு இன்டர்வியூ, அது இங்கிலீஷ் சொல், இன்டர்வியூ இங்கிலீஷ் சொல் எக்க போடுவோம் சிங்களமாக மாற்ற, இன்டர்வியூ எக்கட்ட இன்டர்வியூக்கு යනවද போகிறீங்களா அல்லது போகிறீங்க தானே, இன்டர்வியூக்கு போகிறீங்க தானே, இன்டர்வியூ எக்கட்ட යනවානේ இன்டர்வியூக்கு போகிறீங்க தானே, இன்டர்வியூ எக்கட்ட යනවානේ. ஆஃபீஸுக்கு போகிறீங்க நாளைக்கு, நாளைக்கு ஆஃபீஸுக்கு போகிறீங்க தானே, ஹெட்ட ஆஃபீஸ் எக்கட்ட යනවානේ போகிறீங்க தானே. இப்போ அவர் போவார் போல, நாளைக்கு போகிறார் போல அப்படி சொல்லுவாங்க, நாளைக்கு அவர் போகிறார் போல, நாளைக்கு வாரார் போல, அப்பா நாளைக்கு வாரார் போல. அந்த போல போலைக்கு நாங்கள் சொல்லுவோம் வகே, போலைக்கு சொல்லுவோம் வகே, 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 வகேயா வகே. அப்போ சார் நாளைக்கு வாரார் போல, சார் நாளைக்கு வாரார் போல அப்படி சொல்லும்போது சார் சார் தான், ஹெட்ட நாளைக்கு, சார் நாளைக்கு ஆஃபீஸுக்கு வாரார் போல அப்படி சொல்லும்போது சார் ஹெட்ட, சார் ஹெட்ட சார் நாளைக்கு ஆஃபீஸுக்கு ஆஃபீஸ் எக்கட்ட வாரார் போல எனவா வகே, எனவா வகே, வாரார் போல எனவா வகே, சார் நாளைக்கு ஆஃபீஸுக்கு வாரார் போல.
சார் ஹேட்ட ஆஃபீஸ் එකට එනවා වගේ. சார் நாளைக்கு மினிஸ்ட்ரிக்கு போகிறார் போல. சார் நாளைக்கு மினிஸ்ட்ரிக்கு போகிறார் போல. லேசு. சாருக்கு சார், நாளைக்கு ஹெட்ட, மினிஸ்ட்ரிக்கு மினிஸ்ட்ரி எக்கட்ட, போகிறார் போல යනවා වගේ, வாரார் போல එනවා වගේ. நாளைக்கு அவர் கதைக்கிறார் போல. நாளைக்கு அவர் கதைக்கிறார் போல. හෙට එයා කතා කරනවා වගේ. හෙට එයා කතා කරනවා වගේ. நாளைக்கு அவர் கதைக்கிறார் போல. நாளைக்கு அவங்க வாராங்க போல. හෙට එයාලා, එයාලාன்னு சொன்னால் அவர்கள், அவர்கள் வருகிறார்கள் போல. சுத்த தமிழ் நம்ம கதைக்க மாட்டோம் தானே, பேச்சு தமிழ்லாம் கதைப்போம் கதைக்கும் போது. இப்போ நாளைக்கு அவங்க வாராங்க போல. හෙට එයාලා එනවා වගේ. நாளைக்கு அவங்க வாராங்க போல. நாளைக்கு இவர் போறார் போல. ஹெட்ட நாளைக்கு, மேயா இவர், போறார் යනවා වගේ போல. நாளைக்கு நீங்கள் போகிறீங்க தானே? හෙට ඔයා යනවා නේ. හෙට ඔයා යනවා නේ. நாளைக்கு நீங்கள் போகிறீங்க தானே? அந்த மாதிரி. இப்படி லேசு. இது வந்து ஒரு முறை ஒரு சின்ன சப்ஜெக்ட் வந்து நாம் கதைக்க தொடங்குறதுக்கு ஒரு சின்ன சப்ஜெக்ட். நிகழ்காலத்தில் இப்படி ஒரு வசனம் அமையுது, அதை எப்படி எப்படிலாம் மாற்றலாம், நிறைய வடிவங்கள் இருக்குது. நான் ரெண்டு மூணு சொல்லி தந்திருக்கேன். இந்த மாதிரி லேசாக படிக்கிறதுக்கு புது வெச்சாக்களுக்கு நாங்கள் பதிமூன்றாவது வெச்சாக்களுக்கு இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி class தொடங்குகிறோம். ஆர்வமுள்ள அனைவரும் இணையலாம். இது வந்து பெரியாக்களுக்கான class தான், சின்ன ஆக்களுக்கு இல்லை. பேச வைக்கிறதுக்கான class. இந்த மாதிரி சிங்களம் தெரியாட்டியே பரவாயில்ல, sinhala எழுத்துக்கள் தெரியாட்டியும் பிரச்சனை இல்லை. கூடுதலாக எங்களுக்கு கதைக்கிறது தானே மெயின். நாடு பூராங்களுக்கு பேச்சு தமிழ் தான் எங்கே போனாலும் எங்களுக்கு தேவைப்படும். அதே போல் பேச்சு சிங்களம் தான் நம்மளுக்கு நாடு பூரா எல்லாரோடையும் கதைக்கிறதுக்கு தேவைப்படுறது. நாடு பூரா நாங்கள் எங்கே போய் கதைச்சாலும் பேச்சு சிங்களத்தில் நாங்கள் கதைக்க வேண்டியிருக்கும், எழுத்து சிங்களத்தில் கதைக்கிறதில்ல. நீங்கள் எங்கே சென்று கொண்டு இருக்கிறீர்கள், உங்களுடைய பெயரை கொஞ்சம் கூற முடியுமா, இப்படி சிங்களத்தில் கதைக்க மாட்டோம். உங்களோட பேர் என்ன, எங்கேருந்து வாரீங்க, சொல்லுங்கள், என்ன விஷயம், இந்த மாதிரி இலக்கண சிங்களத்தில் கதைக்காமல் பேச்சு சிங்களத்தில் கதைப்போம். அதனால் sinhala எழுத்துக்கள் தெரிய தேவையில்லை, உங்களுக்கு sinhala எழுத்துக்கள் தெரிய தேவை தெரியணுன்ற அவசியம் இல்லை, வாசிக்க தெரியணுன்ற அவசியம் இல்லை. சிங்களம் கதைக்க வேண்டிய தேவை இருந்தால் இந்த மாதிரி தான் நான் இங்கிலீஷில் கூடுதலாக எழுதி சொல்லி தருவேன். தேவையான இடங்களில் இந்த மாதிரி சிங்களத்திலே எழுதி உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன். இந்த உச்சரிப்புகளெல்லாம் சொல்லி தரும்போது நீங்களும் விரைவாக குறைஞ்ச மாதத்துக்குள்ளே கதைக்க வேண்டிய தேவைகள், ஆசை, ஆர்வம் இருந்தால் நம்மளோட கிளாஸில் வந்து இணைஞ்சு கொள்ளலாம். ஒரு மாதம் ஒன்பது class நடக்கும். எட்டு class படிக்கிறது, ஒன்பதாவது class படித்த விஷயங்களை வச்சு உங்களை சிங்களத்தில் கதைக்க வைக்கிற உரையாடல் class ஒன்று நடக்கும். தனி sinhala ஆசிரியரோட உங்களை கதைக்க வைப்பேன். இந்த எட்டு கிளாஸுக்கு வந்து படிப்பீங்களா இருந்தால் கண்டிப்பாக முதலாவது மாதத்துல நீங்கள் நல்லா கதைக்க தொடங்குவீங்க. சுவராக நீங்கள் வந்து இந்த எட்டு கிளாஸையும் நல்லா படிக்கணும். அப்போ ஒன்பதாவது கிளாஸில் நீங்கள் கதைப்பீங்க. ஏன் sinhala ஆசிரியரோட கதைக்க வைக்கிறேன்னு சொன்னால், நாங்கள் என்ன படித்தாலும் இன்னொரு அந்த சுய மொழியுடைய ஒரு ஆளோட கதைக்கும் போது எங்களுக்கு ஒரு திருப்தி ஒன்று வரும், பயமில்லாம வரும். ரைட், நானும் படிச்சிருக்கேன், நான் அந்த சிங்களால் கதைக்கும் போது எனக்கு விளங்குது, என்னாலையும் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படி நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நம்மளோட கிளாஸுக்கு வரத்துக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு spoken சிங்களன்ற ஒரு மெசேஜ் போடுங்க. நான் உங்களுக்கு குரூப் லிங்க் அனுப்புகிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வாங்க, மேலதிகமான தகவல்களை அதில் சொல்கிறேன். அல்லது முதலாவது கொமெண்டில் பாருங்க, வாட்ஸ்அப் குரூப் லிங்க் போட்டிருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வாங்க, மேலதிகமான எல்லா தகவல்களும் நான் குரூப்பில் சொல்கிறேன். முதலாவது class ஃப்ரீ class போட்டிருக்கேன். இந்த மாதிரி தான் நம்மளோட class நடக்கும்போது தெரியாதாக்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காக முதலாவது ஃப்ரீ class போட்டிருக்கேன். அந்த ஃப்ரீ கிளாஸை பார்த்துட்டும் நம்மளோட வகுப்பை பற்றி தெரியாதாக்கள் காசு கட்டி சேரலாம். பெரிய காசும் இல்லை. ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒன்பது கிளாஸுக்கும் சேர்த்து நீங்கள் ரெண்டாயிரம் கட்ட வேணும். மூன்று மாதம் இந்த மாதிரி class நடக்கும். இந்த மூன்று மாதத்துக்கு சேர்த்து ஒரே பேமெண்ட்டில் நாலாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி நீங்கள் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் நம்மளோட கிளாஸுக்கு வர முடியாமல் போனாலும், இன்றைக்கு கிளாஸுக்கு நீங்கள் வர முடியாமல் போனாலும் வீடியோ ரெக்கார்டிங் தருவேன். அந்த ரெக்கார்டிங்கை பார்த்து அதை கவர் பண்ணி படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஆன்லைனில் ஜூம் மூலமாக நடக்கிற கிளாஸ்ன்றதால இலங்கையில் மட்டுமில்லை, எந்த நாட்டில் இருந்து நீங்கள் இணைஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு எந்த நாட்டில் இருந்தாலும் சிங்களம் கதைக்கக்கூடிய தேவைகள் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் நீங்கள் வந்து இணைஞ்சு கொள்ளலாம். வளமையான மாதிரி உங்களோட ஆதரவு தந்து இந்த கிளாஸில் வந்து நீங்கள் நல்லா படித்து கொண்டு போகலாம்.